நாங்குநேரியில் சின்னதுரன்ற சின்ன பையனை கூட சேர்ந்து படிக்கிற சில பயலு கூட்டமாக போய் நின்று கொத்திட்டு வந்தான் இல்லை, வெறி தீர்ற வரையும் அவனை வெட்டி விட்டு வந்தான் இல்லை. அன்னைக்கு அவனை வெட்ட போகிறப்போ நல்ல நெஞ்ச நிமித்திக்கிட்டு வீரமாக வடைச்சிக்கிட்டு போனாங்க இல்லை. அவனை இந்த மாதிரி தாண்டா நம்ம இருக்கணும், இவனை நம்ம அடித்து அவனை என்றைக்குமே நம்ம கீழே வைக்கணும்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சாங்க இல்லை. எல்லாரும் அதே ஊரில் தானே இருக்கிய, வெளியூர் வெளியூர் எங்கேயும் மாறி போயிடலையே. இல்லை, எது கேட்குறேன்னா அந்த பையன் அந்த ஊரில் தான் இருக்கிறான். இனிமேல் அந்த பையன் வர்றப்ப இதுக்கு முன்னாடி வேணும்னா வேணும்னா நீங்கள் எதிர்த்தாப்புல வர்றப்ப அந்த பையன் தலையை குனிஞ்சுக்கிட்டு போகலாம். ஆனால் இனிமே உங்களால் அந்த பையன் நெஞ்ச நிமித்தி தலை நிமித்தி போகிறப்போ உங்களால் ஏறெடுத்து அவன் நேருக்கு நேர் அவனை பார்க்க முடியும். வேரோடு அவனை அறுத்துடணும் ஊருக்குள்ள. அதாவது அவனைன்னா அவனை மாதிரி ஆட்கள், அந்த ஜாதி ஆட்களை அவங்க என்றைக்குமே வந்து மேலே நமக்கு மேலெல்லாம் வந்துடக்கூடாது. அவன் என்றைக்குமே நமக்கு மேலே இல்லை, அவன் வந்து சாக்கடைக்கு சமம். அப்படி தானே பேசிக்கிட்டு இருந்த எல்லாரும். இன்னைக்கு அந்த பையன் அதே ஊருக்குள்ள ஒரு ஆளாகி பேராகி வளர்ந்து நிற்கிறான். இன்னமும் வளரும், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கான், இன்னமும் வளருவான். என்ன சொல்லி வெட்டினீங்க? கீழ் சாதிக்கார பையன், அப்படித்தானே? அந்த ஒரு திமிரில் தானே நம்ம அவனை ஏறி போய் விழுந்து வெட்டினது, அவங்க தங்கச்சியை வெட்டினது, அவங்க அம்மாவை எட்டி உதைச்சது. இன்னைக்கு அந்த பையன் அதாவது நல்ல மார்க் எடுத்திருக்காப்புல, நானூற்றி அறுபத்தி ஒம்பது. அந்த மார்க்கு பேசலை சார், அந்த பயலோட மனசு. ஏதோ இவனை வெட்டி விட்டதுனால இந்த மாதிரி ஆட்களை நம்ம வந்து அடக்கி வச்சிருக்கிறதுனால நம்மெல்லாம் வந்து ஒசந்தவங்க அப்படின்ற ஒரு நினப்பு அவங்களுக்கு உள்ளுக்குள்ள நிறைய ஊறி போய் கிடக்கு. இன்னைக்கு அந்த பையன்கிட்ட அந்த ப்ரெஸ் மீட்டில் கேட்குறாங்க, என்னடாப்பா பண்ண இப்போ, அதாவது உன்னை வெட்டினாங்க இல்லைப்பா, அந்த வெட்டினவங்களுக்கு உன் மார்க்கு மூலியமாக நீ அவங்களுக்கு என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லி அந்த பயல்கிட்ட கேட்குறப்ப நியாயமா, அதாவது அந்த அந்த பயலோட வயசு என்ன, ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்குமா? நம்மள மாதிரி ஆட்களுக்கு அதாவது எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் சோசியலாக ஏதாவது எல்லாத்தையும் பண்ணி அந்த மாதிரி பழகுற ஆட்களுக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் உள்ள ஆட்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு வெறி இருக்கும். என்ன சொல்லுவோம்? இனிமேலாவது இவங்கெல்லாம் திருந்துறாங்களான்னு பார்ப்போம், இதை பார்த்தாவது இனிமேல் திருந்தட்டும் வருந்தட்டும், வர்றவங்களை இனிமேலாவது ஒழுங்காக இவங்கெல்லாம் வந்து வளர்க்கட்டும், அப்படி தானே பேசுவோம். ஆனால் அந்த பையன் என்ன பேசியிருக்கான் தெரியுமா? அவங்களும் நல்லா படிக்கணும், மேலே வரணும், புரியுதா? மேலே வரணும், மேலே. இப்போ சொல்லுங்க, யாரு கீழே இருக்கிறா?
யார் கீழே இருக்கிறா, யார் யாரை கை தூக்கிவிட ட்ரை பண்ணுறா, எல்லாரும் ஒத்துமையாக வாழணும். அந்த பையன் சொன்ன அதே வார்த்தை, ஒத்துமையாக வாழணும், அவங்களும் மேலே வரணும். இது ஏதோ மைக்குக்காக அந்த பையன் பேசுகிறான் கிடையவே கிடையாது. கிடையாது. ஏன்னா அந்த பையன் இவங்களை ஃபேஸ் பண்ண முடியாமல் ஊரை விட்டு ஓடி போகிறதுக்கு தயாராகிட்டான். ஊரை விட்டே போகிறதுக்கு தயாராகிட்டான். எனக்கு படிப்பே வேண்டாம். ஒரு விதத்தில் அந்த பயலை வெட்டினவங்களுக்கு நன்றி, ஒரு விதத்தில். ஏன்னா நீங்கள் அவனை அப்படியே விட்டுருந்தீங்கன்னு வைங்களேன், அவன் ஆசைப்பட்டது எதுவுமே அவனுக்கு நடக்காமல் போயிருக்கும். அவன் ஆசைப்பட்டது எதுவுமே நடக்காமல் போயிருக்கான். அவன் என்ன நினச்சானோ. ஆனால் அன்னைக்கு உசுறு போயிருந்துச்சுன்னா அது வேற. ஆனால் அந்த உசுறு தவாலிச்சு வந்துருக்குது. எதையோ செய்கிறதுக்காகத்தான் அந்த உசுறு பொழைச்சி வந்துருக்குது. இன்னைக்கு அந்த பையனுக்கு உதவி செய்கிறதுக்கு அரசாங்கமே பின்னாடி நிற்கிது. அதுக்கு முழு காரணம் நீங்கள் அருவாளை தூக்குனது. இப்பயாவது புரிஞ்சிருக்கும், இப்பயாவது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு புள்ள ஒன்று போட்டு இருந்துச்சு, பார்த்தேன். நான் படிக்கிறப்போ, ஸ்கூல் படிக்கிறப்போ, நான் தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்லி என்னை வீட்டுக்குள்ளே நுழையிறப்ப ஒரு ஒடுக்கப்பட்டவங்க, அதாவது எப்படி தொடாமல் போங்க அப்படி தான் சொல்லி என்னை உள்ளுக்குள்ளே கூப்பிடுவாங்க, பண்ணுவாங்க. எதை தொட்டுடாத, தீட்டு. ஆனால் இன்றைக்கி நான் வந்து ஒரு ஹோம் நர்சிங் பண்ணிக்க, லேப் டெக்னீஷியன் இருக்கேன், லேப் டெக்னீஷியனாக இருக்கேன். இன்றைக்கி எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு அவங்கள தொட்டு நான் இன்றைக்கி அவங்களுக்கு டெஸ்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னைய தொடாதுன்னு எவனு சொல், என்னுடைய அடையாளத்தை மாற்றினது எஜுகேஷன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. ஒரு பொண்ணு பவர் ஆஃப் எஜுகேஷன் பார்த்துங்கப்பா. இதை தெரியாமல் பாவம் புவர் காயா கடைசி வரை இருந்துடாதீங்க. இப்படியே தெரிஞ்சிங்கன்னு வைங்க, கடைசியில் பெருமை பேசிக்கிட்டு சோத்துக்கு வழி இல்லாமல் சுற்றிக்கிட்டு திரியணும். நீங்கள் அடித்த ஆளுக, அடக்கி ஆளணும்னு நினச்ச ஆளுக மேலே ஏறி போயிட்டே இருப்பா. புரி இனிமேலாவது புரிஞ்சுக்கங்க. வர்றவங்கள்ட்ட கொஞ்ச நாள் தெரிய வைங்க, நாமெல்லாம் வந்து வேற உலகத்தில் இருக்க, அதெல்லாம் முன்னாடி. இன்னைக்கு நம்மளை அடக்கி ஆள்றதுக்கு நிறையா பேர் இருக்காங்க. நாம் எதையுமே செய்யலை ஒழுங்கு, அதை அடித்து பெரிய ஆளாக முடியாது, படித்து பெரிய ஆளாக முடியும் அப்படின்னு சொல்லி முடிஞ்ச வரைக்கும் வளங்க.